ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மில்லியன் ஆஃப் ஹார்ட் அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் ஒன்னை தான் பார்க்க போகிறோம். இந்த சீரிஸோட கதை அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஃபேண்டசி ஸ்டோரி அண்ட் கூடவே லவ் கலந்த ஒரு த்ரில்லரான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிங்க. நல்லா காமெடியாகவும் இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதே போல் இதனுடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவும் ஹீரோயின் வந்து இறந்துருவாங்க. அதாவது ஒரு டீமன் அப்படின்னுவாங்க இல்லையா, டீமனோட அழிக்கிறதுக்காக இறந்துருவாங்க. இறந்ததுக்கு அப்புறமா அவங்க மூவாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் மறுபிறவி எடுப்பாங்க. திரும்பவும் அந்த டீமன் உயிர் தெழுவான். அவங்கள அழிச்சாங்களா இல்லை மோட்டல் வேர்ல்டில் தான் இருப்பாங்க. அப்போ அவங்க சந்திச்சு காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்களா அப்படின்றதா இந்த சீரீஸோடைய கதை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே இந்த சீரீஸை ஓப்பன் பண்ணுறாங்க. மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னால் டிராகன் கிளானை சேர்ந்த கியூ அண்ட் தேவதை உலகத்தை சேர்ந்த ஹவ் ரெண்டு பேரும் ஒன்றிணைந்து இந்த உலகத்தை அச்சுறுத்திய அரக்கனை சிறைபிடித்தனர். அது மட்டும் இல்லாமல் அவங்க சிறைபிடிக்கும் நேரத்தில் அவங்களுடைய ஆன்மாக்களை இழந்து அவர்கள் சிறையடைக்கப்பட்டனர். அப்பொழுது வாய் சொல்லிட்டு இருக்கவன் சொல்கிறான், நான் அவளை காப்பாற்ற மட்டும் அவளுக்கு நான் இருளுலகத்தில் அடைத்தேன். அதன் பிறகு அவள் மூவாயிரம் வருடங்களுக்கு பிறகு உயிர் பெற்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாதாரண மக்கள் வாழக்கூடிய இடத்த காட்டுறாங்க. இங்கே தான் நம்ம ஹீரோயின் ஹீரோயின் ஹீரோ ரெண்டு பேருமே வந்து இங்கே மறுபிறவி எடுத்திருக்காங்க. இப்போ காட்டுறாங்க. வேறு என்ன ஆச்சு அப்படின்னு கதை சொல்கிறவரே சொல்லுங்க அப்படின்னு சொல்ல அங்கே ஒரு சின்ன பையன் சரி சரி அந்த டிராகனுக்கு செத்துட்டாரு, அதுக்கப்புறம் மறுபிறவி எடுத்தாரா இல்லையான்னு தெரில, ஆனால் அந்த தேவதை மறுபிறவி எடுத்தாங்களா இல்லையா அப்படின்னு க கேட்க அப்படியே நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. சென்குய் இவ பேர் தான். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்க. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா பொருட்கள் எல்லாம் வித்துட்டு இருக்கா. வாங்கோ வாங்கோ சென்குய் கடைக்கு வாங்கோ, எல்லாத்தையும் வாங்கிட்டு போங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூவி கூவி வித்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அங்கே பார்த்துட்டு இரு இரு அங்கே யாரோ அழகாக இருக்காங்களே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இவங்க ரொம்ப பெரிய ஆள் போல், அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட நம்ம நல்லா காசு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா, சரி சரி இங்கே பாருங்கள், உங்கள் முகத்தை பார்த்தாவே தெரியுது ரொம்ப கவலையாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் பையனை நினச்சி தானே கவலையாக இருக்கீங்க அப்படின்னு கேட்க, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு இருக்க, இங்கே பாருங்கள் அதெல்லாம் நினைக்காதீங்க, நீங்கள் இந்த க்ரீமை போடுங்க, தொடர்ந்து ஒரு மாதம் போடுங்க, இது வந்து பயங்கரமான மேஜிக்கல் சக்தியால் உருவாக்கப்பட்ட பல ஹெர்ப்ஸ், அதாவது ஆயிரக்கா ஆயிரம் வருடங்களுக்காக கலெக்ட் பண்ணப்பட்டு போடக்கூடிய எர்பு. அந்த க்ரீமை வந்து முகத்தில் மட்டும் போட்டு ஒரு ஒரு மாதத்துக்கு நல்லா இருந்தீங்கன்னு வச்சிங்கன்னா உங்கள் முகம் பல பல பலன்னு ஆகிடும். அப்படியே உங்களை பார்த்து உங்கள் பையன் ரொம்பவும் சந்தோஷப்படுவான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு எவ்வளோம்மா காசு அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேட்க, என்ன எல்லாருக்கும் ஒரு அறுபது ரூபா கொடுப்பேன், இப்போ உங்களுக்காக ஐம்பது காயின் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்ல அந்த இடத்துக்கு ஹீரோ வராங்க. குய் பேர் வந்து சென்குய் இவ பேர் ஓகேங்களா, சென்குய். அப்படியே வந்து கியூ வந்து அம்மா இதெல்லாம் வேணாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு, என்ன எங்கள் அம்மாவை ஏமாற்ற பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின்கிட்ட இருக்க, நான் என்ன ஏமாற்ற பார்த்தேன், அவங்க கேட்டாங்க நான் விற்க போகிறேன் அப்படின்ட்டு இருக்கேன். சரி என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு பார்க்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பயங்கரமாக வந்து அப்படியே கொஞ்சம் ரக்குடாக பேசுகிறான். என்னது இது, காசு மாலை, வெத்து வேட்டை, இது என்ன தண்ணி என்னென்னா வச்சு மக்களை ஏமாற்றிட்டுருக்க, இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிருக்க. அந்த நேரத்தில் இவன் என்ன யோசிக்கிறான்னா, ஏய் இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கோம். இங்கே பாரு மிஸ்டர் சேனை எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கலாம் வந்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவன் பெரிய ஆள் போல். அப்படியே ஹீரோயின் என்ன சொல்கிறேன்னா, அப்படியே அவன் மூந்து பார்த்துட்டு, ஓ இவன் நோயாளியா, இப்போ பாரு, டேய் என்ன நோயாளியே, நீ உன் சீக்ரெட் யாருக்குன்னு தெரியக்கூடாதுன்னு நம்புறியா அப்படின்னு இருக்க. ஏய் வானா, என் வே என் என்னை பற்றி சொல்கிறத வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொல்ல, அப்போ உண்மையிலேயே உனக்கு நோய் ஏதோ இருக்குது அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கலாய்ச்சி விட, இங்கே பாரு எவ்வளோ தைரியம் தான் என்னை இப்படி சொல்லிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட அவங்க அம்மா கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா வந்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவ வேலைக்காரி எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு அவங்க பையனை பிடிச்சிக்கிட்டு ஹீரோவை தூக்கிட்டு போக, அவ என்ன பண்ணுறான்னா ஹீரோனி கொடுத்த ஜாடிக்கு பதிலாக வேறு ஜாடியை எடுத்துகிட்டு போயிடுறான். அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி இங்கே எவனில் காட்டுறாங்க. எவனில் காட்டின உடனே இங்கே யாரோ ஒருத்தன் வயலின் வாசிச்சுட்டு இருக்கான். அப்படியே ஒரு பட்டாம்பூச்சி வருது. இவன் என்னன்னு திரும்புவோமா, நீ ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்க போகிறேன், ரொம்பவும் சரி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை காட்டுறாங்க. இது வந்து எவன்க. அப்படியே அங்கே போகிறான். போய்கிட்டு வணக்கம் மாஸ்டர், எதுக்காக கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, டேய் நானும் ரொம்ப நாளாக தனியாக விளையாடிட்டு இருக்கேன்டா, விளையாடுறதுக்கு எனக்கும் போர் அடிக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரி என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, உனக்கு நீ கேட்ட கேள்விக்கான ஆன்சராக சொல்லட்டுமா அப்படின்னு சொல்ல, சரி எனக்கு இந்த செஸ் போர்டில் இருக்கக்கூடிய எந்த காயின் வின் பண்ண நீ சொல்லு பார்ப்போம், ஒன்று கருப்பா ஒன்று வெள்ளையா அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரிஞ்சு வெள்ளை தான் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, இங்கே பாரு அது வெள்ளை ஜெயிக்குதோ இல்லை கருப்பு ஜெயிக்குதோ, ஆனால் அது அது இடத்துல அது இருக்குது, அதுதான் வந்து விதி. அது மட்டும் இல்லாமல் நீ கேட்ட ஆன்சர் என்ன தெரியுமா, அவங்க அவங்க விதியை வந்து அவங்க அவங்களோட இது, அதே போல் அந்த விதியை நீ மாற்றணும்னு நினச்சாலே மாற்ற முடியாது, அது எப்படி விதிக்கப்பட்டதோ அதுதான் நடக்கும், அதனால நீ அதுக்கான வழியில் போ, அதே போல் உனக்கான டியூட்டியை மட்டும் நீ பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸை போட்டு அனுப்பிச்சிட்டு நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு அவனை எங்கேயோ அனுப்பிச்சி வைக்கிறான்பா. அங்கேருந்து கட் பண்ணி இனிமே தான் ஆட்டமே அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸை கேட்க, அப்படியே அங்கேருந்து கட் பண்ணால் நம்ம ஹீரோ பயங்கரமான டென்ஷனில் வந்திருக்கான். ஏன்னா நம்ம ஹீரோயின் வந்து பயங்கரமாக இது பண்ணிட்டா. அதே போல் அவங்க அம்மா வந்து மாற்றி எடுத்துகிட்டு வந்த க்ரீமு அது ஏதோ பண்ணிருச்சு போல். இவ பயங்கரமாக முகத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புள்ளி புள்ளியாக வந்து ஜோரத்தோட பார்த்துட்டு இருக்கா. இவன் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்க, இந்த பக்கம் நம்ம ஹீரோயினும் அப்படியே பேசிகிட்டு இருக்க, அந்த இடத்துல தான் பார்க்குறா கடையில் ஏதோ பேசிட்டு இருக்கும்போது, ஏ இந்த க்ரீமை வந்து நான் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்க, ஐயோ மாற்றி கீத்தி எடுத்துகிட்டு போய் தொலைஞ்சிட்டானோ அவன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கே கட்டிட்டு இருக்க. இங்கே அதே நேரத்தில் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க, அவள் அந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தால அந்த க்ரீமை எடுத்துகிட்டு வந்த பேர் தான்ப்பா இது மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன சொல்கிறான்னா, முட்டாள் தானே, கண்ணு கூட தெரியாமல் எடுத்துகிட்டு போயிருக்கானுங்க பாரு, திரும்ப வந்தால் கொடுத்துடணும் அப்படின்ற நல்ல நோக்கத்தில் தான் இருக்கா, இங்கே வாங்க போகலாம் அந்த கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்ணுறான், அப்படியே வேகமாக கோவத்தோட வர அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோ வரான். ஹீரோ வந்த உடனே இவன் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு முட்டாளே கண்ணு கூட தெரியலையா, இந்த இந்த தான் நான் கொடுத்தது, வேறு ஏதோ எடுத்துகிட்டு போயிருக்க, அதை இதை அப்ளை பண்ணி தொலைச்சிடாதீங்க, அப்புறம் என்ன ஆகிட்டு போகுது, அப்புறம் ஏமாலை பழி வைப்ப, யார் வேறு யாருன்னா இருந்தால் இதை கொடுத்துருக்க கூட மாட்டாங்க, சொல்லியிருக்க கூட மாட்டாங்க, பார்த்தியா நான் எவ்வளோ நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் பேச, நீ நல்லவளா, உன்னால தான் எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி எல்லாச்சு, நீ தப்பான மெடிசன்லாம் யூஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய கடையை மொத்தத்தையுமே வந்து அடிச்சு நொறுக்கிறான்பா. நொறுக்கோடனே இன்னைக்கு எவ்வளோ தைரியமாக இருந்தால் என்ன இப்படி பண்ணுவ அப்படின்னு சொல்லுங்க. இங்கே பாரு, இன்னொரு டைம் இது மாதிரி எல்லாம் இங்கே இருக்கிறத பார்த்தேன், இந்த கடையை கடையை பார்த்தேன், நீ வந்து அரசாங்கத்துக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும், நான் அரசாங்கத்துக்கு போட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மிரட்ட, நீ என்னவே மிரட்டுறியா, உன் பேரை என்ன நிச்சயமாக சொல்லிட்டு போடா அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஹீரோயின் என்ன பண்ணுறா, அங்கே அண்ணாத்திக்கு ஒரு பிளான் வருது, உன்னை நான் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இங்கே பாருங்க, எனக்கு இந்த காசு கூட வேணாம், யார் அவனுடைய பேரை சொல்கிறீங்களோ யார் அவனு சொல்கிறீங்களோ அவனுக்கு இந்த காசு அப்படின்னு சொல்ல, அங்கே ஒருத்தன் வந்து எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் நான் சொல்கிறேன், அவர் வந்து சென் பேனிலை சேர்ந்த சென் குய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்படியே அங்கேருந்து கட் பண்ணா எங்கேயோ அவன் அண்ணனா யாருன்னு தெரியல, அவங்ககிட்ட வந்து யூஹா இங்கே பாரு அவர் ரொம்ப இது பண்ணிட்டான் அப்படின்னு சொல்ல, விடுமா விடுமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அவன் என்னை ரொம்ப சீண்டிட்டான், அவனுக்கு தேவையான பழியை நான் பழி வாங்கியே ஆகணும், அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு படத்தை நான் கத்தியே கொடுத்தாகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்க, அப்படியே இந்த பக்கம் சரி வா போகலாம், என்ன தான் வச்சுருக்க, அவனுக்கு பேய்னா என்னான்னு தெரியணும், பயம்னா என்னான்னு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா மேன்ஷனுக்குள்ளே நுழையிறாங்க. ஏய் எங்கே இருக்கான்னு தெரியுமா அவன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினிக்கிட்ட அம்மிகு கேட்க, ஏய் தெரியும்டா வாடா, அவன் தான் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன், இப்போ பாரு அவனுக்கு நிஜமான பேயே காட்டுறேன் அப்படின்றிருக்கு. அந்த இடத்துல ஹீரோ படுத்துட்டு இருக்கான், அவனுக்கு கனவு வந்துட்டுருக்கு, என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கனவுல அப்படியே ஏதோ ஒரு உருவத்தை கட்டுறான். அதாவது சின்ன வயசுல அவன் படுத்துட்டு இருக்கான், அப்படியே பார்த்தீங்கன்னா அவனை கொல்ல வர மாதிரியும் அவங்க அம்மாவே அங்கே வந்தது இருக்கு. அப்படி என்னப்பா இது இவ்வளோ பெரிய கனவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து எழுந்து உட்காந்துட்டு அப்படியே இது பண்ணிட்டு இருக்க, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பயத்தில் இருக்கும்போதே ஹீரோவும் அப்படியே வந்து மயங்கிறான். ஏன்னா ஹீரோனியும் அவன் கூட வந்தவனும் வந்து சேர்ந்து அங்கே மாஸ்க்கை போட்டு பயம் பொறுத்த அப்படியே மயங்கி விழுகு, ஏ என்னாச்சுன்னு பாரா, செத்துக்கிட்டு தொலைச்சிட போகிறான் அப்படின்ற, அதாவது இவனுக்கு அப்படியே ஆட்டே நின்று போச்சுங்க. அப்படியே நாடி மட்டும்தான் இருக்குது. இவன் என்ன பண்ணுறான், வாயை வச்சு ஊதுறா, செத்து கொலை கேஸில் மாட்டிக்க போகிறான் அப்படின்னு நான் முடியாதுன்றான். அப்படியே ஹீரோயின் என்ன பண்ணுறான், வேறு வழியே இல்லாமல் லிப்போட லிப் வச்சு கிஸ் அடித்து அவனுக்கு முதல் உதவி பண்ண அவகிட்ட இருந்து ஏதோ ஒரு சக்தி அதே ஹீரோக்கு உள்ளவே போயிருதுங்க. சரி என்ன பண்ணிட்ட ஓகேவா அப்படின்ட்டுருக்க, இப்போ அவன் உயிரோடு தான் இருக்கான், உன்னால் நான் ஒரு ஆணுக்கு கிஸ் பண்ணிட்டேன்டா அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ இப்போ தான் ஃபஸ்ட்டு கிஸ் பண்ண எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்க, மூடுறா அவன் உயிரோடு இருக்கானே இல்லையான்னு பார்த்து சொல்லிடா அப்படின்ட்டு இருக்க, சரி வா போகலாம். இவன் என்னடா ஒரு சும்மா பயமுறுத்தலான்னு வந்தால் ஒரு பேய் ஆட்டம் கூட போடலாம், மூஞ்ச பார்த்ததுக்கே பயந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஏதோ மந்திரம் போட, ஏய் என்னுடைய சக்தி எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேங்குதுடா அப்படின்னு சொல்ல, ஏய் இரு என்னுடைய சக்தி இப்போ ஒர்க் ஆக மாட்டேங்குது, ஒரு வேளை நான் அவனோட வாய் வச்சு கிஸ் அடித்தால அப்போது என்னுடைய இன்டர்னல் டென், அதாவது என்னுடைய ஆன்மீக சக்தி அவனுக்குள்ளே போயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பேசிட்டு, சரிவா அவங்ககிட்ட போய் பார்ப்போம், அவங்ககிட்ட இருந்து திரும்பி எடுத்துகிட்டு வந்துடும் அப்படின்னு போடா, அந்த இடத்துல ஹீரோ முடிச்சுட்டு நீங்கள் யார் இங்கே எதுக்குடா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவனை கேட்க, அதே போல் நான் கார்ஸை குத்துருவேன், நீ என்னடி பண்ணுற இங்கே நை கடை கடையாண்ட அங்கே பிரச்சனை பண்ண பண்ணதே இவன் தான், ஆனால் இவன் இப்போ பிரச்சனை பண்ணுறதுக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்ல நான் மற்றவங்களை கூப்பிட்டுருவோம் அப்படின்னு சொல்ல, டேய் போடா மீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிட்டு நான் அடிச்சு போட்டிருக்கேன். இங்கே கேட்குறேன், இங்கே பாரு நான் உன்னை காப்பாற்றிருக்கேன், ஆனால் என்ன காப்பாற்றுறேன் ஏது காப்பாற்றுற, நீ மயக்கம் போட்டு உயிருக்கு போராடிட்டு இருந்த, உன்னை நான் தான் வந்து காப்பாற்றினேன், அதே போல் என்னுடைய இன்டர்னல் டேன் வந்து உள்ளே இருக்குது, ஒழுங்காக கொடுன்னு சொல்லி இழுக்க சட்டை பிஞ்சு போதுங்க. சட்டை பிஞ்சு பண்ணி எவ்வளோ தைரியம் தான் ஒரு ஆண் பையன் மேலே கையை வைப்பேன், அதுவே ஆறு ஆள் இல்லாத போது சட்டை பிடிச்சி இழுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பயந்துட்டு அழகாக எப்படி நடிக்கிறான் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நடிக்கிறான். அப்படியே இவன் சொல்கிறான், இங்கே பாரு நான் ஒன்றும் சாதாரண மனுஷி கிடையாது, நான் ஒரு டீமன், என்னுடைய இன்டர்னல் டேன் அதாவது என்னுடைய ஆன்மீக சக்தி உனக்குள்ளே இருக்குது, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்ட அவர் வயிற்றுக்குள்ளே இருக்குங்க. ஆமாம் இது எப்படி எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி, ஏன் கண்டிப்பாக கொடுத்துரு, இல்லைன்னா என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற. இங்கே பாரு நீ கொடுக்கலன்னா நீயே செத்துருவ, ஏன்னா இது சாதாரண மனுஷங்களுக்கு தேவையானது கிடையாது, இது டீமன்ஸ் தானது, நான் ஆயிரம் வருஷமாக பயிற்சி பண்ணி என்னுடைய ஆன்மீக சக்தியை அடைஞ்சிருக்கேன், ஒழுங்காக கொடுத்துருமா அப்படின்னு சொல்லி எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னேன். உன்னை காப்பாற்ற போய் மொத்தம் இட்டேன்டா, அதனால தான்டா, திரும்ப அதே மாதிரி பண்ணு, அதே மாதிரி பண்ணால் நான் அதுலேருந்து எடுத்துக்கிறேன், திரும்ப வந்தாலே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா கிசடிக்க போக, இங்கே பாரு இங்கே பாரு தனியாக ஒரு பையன் இருக்கான், வேறு எதுவும் பண்ணிடாத அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி பேச அப்படியே பேசிட்டு இருக்க, வேறு எனக்கு வழி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்ல, சரி நானே பண்ணி தொலைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்ணுன்னா சடனாக ஹீரோயினை தூக்கி அப்படியே மற்ற மேலே போட ஆரம்பிக்கிறான். மெத்த மேலே போட்ட உடனேயே அப்படியே டேய் என்னடா பண்ணுற அப்படின்னு, நீ தானே சொன்ன மொத்தம் கொடுக்கணுன்னு, நானே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு அப்படியே இது ஒன்று அப்படியே இந்த எபிசோடு முடியுதுங்க. ஃபர்ஸ்ட் எபிசோடு என்ன தரமாக இருந்துச்சா பார்த்தீங்கன்னா பயங்கரமான அப்படியே கற்றுட்டு அப்படியே கிசை கொடுக்க அப்படியே இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆஹா நல்லா பயம் பொறுத்து வந்து அவளோட சக்தியை அவளே இழந்து அதுக்கப்புறமா இப்போ ஹீரோனிக்கு ஹீரோவுக்கு கிஸ் வேற அடிச்சிட்டாங்க. எனக்கு இதை பார்த்தவொடனே செம காமெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே எப்படி இருந்துச்சுன்றதை ப பேசிவிட்டு அப்படியே லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய்.